ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையினுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் உங்களுடைய ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. கேம் சேஞ்சர் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது குரு வக்ரம். ஒரு ஜாதகத்தில் ஒரு பாவகத்தில் பார்த்தோம் அப்படின்னா பரிகார கிரகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் தான். குரு வந்தாதான் கோடி நன்மை. அப்போ குரு பார்க்க கோடி நன்மை. குரு பகவான் தான் பரிகார கிரகம். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வக்கரமாகிறது பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அதான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். பட் இந்த குரு பகவான் எப்போ வக்கரகதி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த குரு வந்து மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கடகத்துக்கு மாறுறார். ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி செவன் டேஸ் அவர் வந்து கடகத்தில் இருக்கார். ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கடகத்தில் இருக்கிறார். கடகத்தில் மாறிய இருபத்தி மூன்றாவது நாளுக்கு பிறகு, அதாவது விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இந்த குரு பகவான் வக்ரகதியாகிறார். இவர் நிகர்த்தி ஆகிறது பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் இவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது நேர்கதி அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம் அப்படின்னாலே தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்வது. ஆமாம், நம்ம ஒரு தன்மையில் இருப்போம், அது நம்ம உடல் மனம் எல்லாமே ஒரு பாதையில் சென்று கொண்டிருப்போம். திடீர்னு நமக்கு ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில் வரும். மனத்தளவில் ஏற்படக்கூடிய மாற்றங்களாக அந்த மாற்றங்கள் இருக்கும். இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் தான் ஒரு மனிதனை இயக்குகிறது. அப்படிப்பட்ட இயக்கத்தில் இந்த குரு பகவானுடைய கதிர்வீச்சுகள் இப்போது வக்ரகதியாக மனிதனை இயக்கப் போகிறது, இந்த பிரபஞ்சத்தை இயக்குகிறது. மீனராசி அன்பர்களே, இந்த மீனராசி எடுத்துட்டோம் அப்படின்னா எவர்திங் எல்லார்கிட்டையும் வரக்கூடிய பதில் என்னன்னா, அடுத்தது என்னன்னு எனக்கு புரியல சார், ஏதோ கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கு. ஏன்னா இதை சொல்லி சொல்லி நம்ம கேட்டோம். சனி சந்திரனுடைய சேர்க்கை, சனி மீது சந்திரன் பயணிக்கக்கூடிய காலம், எல்லா காரியங்களுமே இப்போ என்ன பண்ணும் உங்களுக்கு அப்படின்னா இழுவையாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் சடன் முடிவு கிடைக்காது, உடனடியாக பதில் கிடைப்பது என்பது சிரமம். அதெல்லாம் நீங்கள் இப்போ கடந்து தான் வந்துட்டு இருக்கீங்க. காலங்கள் கனிந்து தான் கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் உங்களுக்கு ஜெயமாக போகிறது. சரி, இந்த மீன ராசிக்கு இந்த குருனுடைய வக்ரம் என்ன செய்யும்? ஏன்னா நாலாம் இடத்தில் இருந்தக்கூடிய குரு ஐந்தாம் இடத்துக்கு கடகத்துக்கு போயிட்டு கடகத்தில் குரு வக்ரகதியாகிறார்.
பஞ்சமஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது நன்மையை தருகின்றன அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அது வக்கரகதியாக இருக்கட்டும், அது அஸ்தங்கமாகட்டும், எந்த விஷயம் வேணாலும் நடக்கட்டும், அது நன்மை தானே தரணும். ஏன்னா அந்த இடம் பாக்கியஸ்தானம் தானே, அப்போ அதிர்ஷ்டஸ்தானம் தானே அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் திடீர் மிராக்கள். அப்போ ஒன்றுமே நடக்காத விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து சாதகமற்று போய் கடந்த விஷயங்கள் கூட துளிர் விட ஆரம்பிக்கும். ஏதோ நம்ம பக்கம் காத்தடிக்கிற மாதிரி இருக்குதே, அப்போ வராத பணங்கள் வரவுகள் வரும், வராத வர பணங்கள் வரவுகள் வரும். வேலையே நடக்கலை, ஆட்களே வரல, உத்தியோகமே இல்லை, பணமே கையில் தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறது கூட கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புத்திர சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நீண்ட நாட்களாக கருத்தரிக்கலை, மருத்துவம் எடுத்துன்னு இருக்கேன், அப்போ எனக்கு குழந்தையே இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு, அப்போ இந்த காலகட்டத்தில் நவீன மருத்துவ முறையில் நான் கையாளுறேன், எனக்கு குழந்தை பேர் உருவாகுமா, நிறைய பேர் தாய்மார்கள் கேட்குறாங்க. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பெரிய பாசிட்டிவான அதிர்வலைகளை கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. நீண்ட நாட்களாக குலதெய்வமே என்னன்னே தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய குடும்பத்திற்கு வந்து உங்களை ஆசீர்வாதம் செய்யும். அதெல்லாம் உங்களுக்கு டச் ஆகும் சார். உங்களுக்கு ஏதோ ஒரு நபர்களால் உங்களுக்கு தெரிய வரும், இல்லை உங்களுடைய உங்கள் ஏதோ ஒரு அசீரீரி மாதிரி ஒரு செய்தித்தாளில் வந்து உங்கள் குலதெய்வம் எது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் இப்போ கண்டெடுப்பீங்க. இது ஒரு மிராக்கலாக நடக்கும், எக்ஸாக்டாக நடக்கும். ஆமாம், காதல் திருமணங்கள் நடக்கும். குழந்தையால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு பெண்ணை விரும்பியிருப்பா, ஆணை விரும்பியிருப்பா, உங்கள் குடும்பத்தில் இப்போ காதல் திருமணங்கள் நடக்கும். குழந்தைகளுடைய நடவடிக்கைகளில் வந்து உங்களுக்கு நீங்கள் என்னன்னா, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்கள் பிள்ளைகள் வந்து கடைசி வரைக்குமே உங்கள் பிள்ளைகள் தான். அவன் வயசாகுது, பெரியவனாகிறான், அவனுக்கும் சமுதாயத்தில் ஒரு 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 மரியாதை வேணும், அவனுக்குன்னு பல திறமைகள் இருக்குது அப்படின்னாலும் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த தந்தை தாய் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பா பார்த்து போப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவர் பெரிய போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் சரி தான், அவர் பெரிய பதவியில் வகித்தாலும் சரி, அந்த பெற்றவங்களுக்கு அந்த பிள்ளையினுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அப்போ பிள்ளையாளுக்கு சமுதாய உணர்வுகள் வரும், சீர்திருத்த கருத்துக்கள் தோன்றும், உங்களுடைய பிள்ளைகள் வந்து போராட்டவாளிகளாக மாறுவார்கள். இப்படி ஒரு விஷயம் கூட நடக்கும். உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய புத்திரர்கள் அரசியல் துறையில் இருக்கிறாங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் மாறும். ஆமாம், ஒரு டாக்டர்ஸ் இருக்காங்க, ஒரு பெரிய ஆளுமை திறன் கொண்ட பதவிகள் வகிக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பங்கள் இப்பொழுது ஏதாவது வந்து விருது வாங்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு எல்லாம் செல்லும். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இப்போ வந்து இந்த மீனராசிக்கு நடக்கும். தந்தைக்கு மருத்துவ செலவுகள் நடக்கும், தந்தைக்கு ஆப்ரேஷன் நடக்கும், தந்தைக்கு உடல் நல கோளாறுகள் ஏற்படும், தந்தை வழி உறவுகளுக்கும் நடக்கும். இந்த ரெண்டு பாயிண்ட் நடக்கும். மூத்த சகோதரனுக்கு ஏதாவது ஒரு அவப்பெயர் ஏற்படும். மூத்த சகோதரனுக்கு, ஆமாம், மூத்த சகோதரனுடைய குடும்பத்தில் ஏதாவது செலவுகள் ஏற்படும். அது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து சுப செலவுகளா அசுப செலவுகளா ரெண்டு பாயிண்ட்ல தான் அந்த விஷயம் நடக்கும். ஆக மொத்தம் செலவுகள் என்பது உண்மை, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏதாவது காதணி விழா வைக்கிறாங்களா, அல்லது மஞ்சள் நீர் வைக்கிறாங்களா, இல்லை திருமணம் சார்ந்த விஷயங்கள் வைக்கிறாங்களா, இல்லை புதுமனை புகு விழா போகிறாங்களா, இதெல்லாம் செலவுகள் தான். ஆனால் சுப செலவுகள். அப்போ குடும்பத்தில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதா, குடும்பத்தில் ஒரு மருத்துவ செலவு நடக்குதா, குடும்பத்தில் ஒரு வழக்குகள் வருதா, தேவையில்லாத அலிகேஷன் உள்ள வருதா, நம்ம பணம் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாறுறோமா, இதெல்லாம் அசுப செலவுகள் அப்படின்னு பேர். அப்போ மீன ராசிக்கு தன்னுடைய மூத்தவர்களுடைய குடும்பத்திற்கு அண்ணன் அப்படின்ற உறவுகளில் பெரியம்மா பெரியப்பா அப்படின்ற உறவுகளுக்கு கண்டிப்பாக செலவுகள் உண்டு. அது எந்த வகையில்ன்றது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். கண்டிப்பாக தந்தைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆப்ரேஷன் நடக்கும். அதுவும் ராகு செவ்வாய் இந்த தொடர்புகள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த குருவோடு கண்டிப்பாக ரத்தம் பார்க்காம விடாது. இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் முக்கியமான கேள்வி, எப்பயுமே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தூக்கமின்றி தவிக்கிறாங்க யார்? மீனராசினியர்கள் சதா பொழுதுல தூக்கமே கிடையாது. ஆமாம், ஏன்னா அவங்க அழகாக சூப்பராக பயணிச்சு வந்த காலங்கள்லாம் மாறி போச்சு. இப்போ என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் நிறைய எஃபெக்ட் போட வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நான் இருந்ததே கிடையாதுன்னு தான் சொல்கிறேன். ஸ்பீக்கர்லாம் அப்படி தான் வருது. அப்படிப்பட்ட இந்த மீனராசிகளுக்கு இந்த ஒன் டுவெண்ட்டி டேஸ் கொஞ்சம் ஏதோ வாழ்க்கை மாறி போச்சு பழகுது, நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்கும், நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். வீடு மனை வாகனங்கள் இதெல்லாம் மாற்ற வேண்டியிருக்கும். இல்லை புதுசாக பழசாக்கணும், பழசை புதுசாக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி விற்கிறது, இதை விற்றுட்டு அதை வாங்கிறது, அப்போ இடம் மாற்றம் இதெல்லாமே உண்டாகும். கண்டிப்பாக இடமாற்றம் உண்டு மீனராசின்னு இருக்குது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆபீஸை மாற்றுறது, அப்போ வீடை மாற்றுறது, அப்போ இடத்த விற்கிறது வாங்கிறது, இந்த விஷயத்துக்குண்டான பலன்கள் எல்லாமே இந்த ஒன் டுவெண்ட்டி டேஸில் கண்டிப்பாக நடக்கும். ஆமாம், இதில் மாற்றுக்கிறது கிடையாது.
குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு கரு உண்டாகும் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டேன். சில குடும்பத்தில் இறப்பு சம்பவங்கள் நடந்த பிறகு கருத்தரிக்கும். அது நிறைய விஷயம். ஏன்னா சுக்கிரன் மகரத்தில் இருந்தால் சுக்கிரன் மகரத்தில் இருந்தால் திருமணமான ஒரு வருட காலத்துல கர்மகாரியம் நடக்கும். அல்லது திருமணம் வந்து கை தாம்பூலம் மாத்திட்ட உடனே தாம்பூல நிகழ்வுகள் நிச்சயம் பார்க்க பண்ண உடனே இந்த ரெண்டு குடும்பத்துல ஏதோ ஒரு இடத்துல முக்கிய உறவுகளை கர்மகாரியம் நடக்கும். சில பேர்த்துல கல்யாணம் பண்ற அன்னைக்கே சாவுட்டுக்கு போயிட்டு வந்தா கல்யாணம் பண்ணுவான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நடக்கும். சில இடத்துல சாவுலே கல் கல்யாணம் கட்டுற மாதிரி அப்பா இறந்துருப்பாரு, அந்த பிரேதத்தை வச்சுட்டு அவன் என்ன பண்ணுவான், தாலி கட்டுவான். இந்த நிகழ்வுகள்லாம் நம்ம செய்தித்தாளில் பார்த்துருப்போம், நிறைய விஷயங்கள் கேட்டிருப்போம். இதெல்லாம் காரகத்துவ கிரகங்கள் என்ன? அப்போ கர்மஸ்தானம் தொடர்பு பெறும் பொழுது இதில் எவ்வகையிலாவது ஏற்கனவே இப்போ சனி சந்திரனுடைய தொடர்புகள் இருக்குது. ஆல்ரெடி கர்மஸ்தானாதிபதி உங்களுக்கு பாகத்தில் இப்போ டச் பண்ணுறார் குரு பகவான். அவர் வக்கரகதி ஆகும் பொழுது அப்போ யாருக்கு இந்த விஷயங்கள் நடக்கும்? அப்போ ஏற்கனவே வயதானத்தில் ஏதாவது தந்தைகள் இருந்தால் அந்த விஷயங்கள், தந்தை வழி உறவுகள் இந்த விஷயங்கள், அப்போ தாய்க்கு ஒரு இகழ்ச்சிகள், இதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்போ இறப்பு சம்பவத்திற்கு பிறகு கருத்தரித்தல் அப்படின்ற ஒரு விஷயமும் நடக்கும். இந்த விஷயங்கள் நடக்கும். முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா பண பலம். இந்த பண பலம் இருந்துட்டா எல்லா பலமும் நம்ம கிட்ட வந்துடும், ஒரு பெரிய திறமையை நம்ம கிட்ட வந்துடும் அப்படின்னு உள்ள இந்த பண பலம் இப்போது உங்களுக்கு இயங்கும். ஆமாம், ரொம்ப நாளாக வரல சார் எனக்கு பேமெண்ட்டு, கண்டிப்பாக வந்துடும். கொடுத்த இடத்தையும் பணம் வர மாட்டேங்குது, நான் வாங்கின இடத்தையும் கொடுக்க முடியல, வாங்கின இடத்தையும் கொடுக்கலாம், கொடுத்த இடத்தையும் பணம் வந்துடும். ஆமாம், உத்தியோகஸ்தானம் பலம் பெறும், உத்தியோகஸ்தானம் பலம் பெறும். மிராக்கிளாக இருக்கும். சேலரி பர்சன் என்ன பண்ணுவான்னா பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருவா, ஐடியா வரும். மாத சம்பளம் வாங்கியிருந்தவங்க கூட ஒரு தொழில் துறையில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தொழிலில் இருந்தவங்க மாத சம்பளம் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படிதான் இந்த வக்கர கிரகங்கள் வந்து திசையை மாற்றி விட்டுவிடும். நம்ம போகிற பாதையிலிருந்து கொஞ்சம் வேறு கோணத்தில் மாறி உன்னுடைய வாய்ப்புகள் இப்படியும் இருக்குது பாரு அப்படின்ற மாதிரி ஒரு சூழலில் அந்த கிரகங்கள் இயக்கம் பண்ணிடும். நீண்ட தூர பயணங்கள் செய்ய வேண்டியிருக்கும். ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டியிருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும், திடீர் யோகங்கள் உருவாகும். கண்டிப்பாக நடக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம். ஆமாம், இதே காலகட்டத்தில் இந்த மீன ராசியினருக்கு ஏற்கனவே ஆல்ரெடி நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கக்கூடிய இந்த மீன ராசிகள் இனி வரும் காலகட்டத்தில் தன்னுடைய நிலையை உணர்ந்து இனி நாம் நமக்கு நாம தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து யாரையும் நம்பக்கூடாது. முதல்ல எல்லாத்தையும் சுய பரிசீலனை பண்ணணும் அப்படின்ற ஒரு பொசிஷனுக்கே இப்போ தான் நீங்கள் வந்திருப்பீங்க. பட் இது எல்லாமே தொடர்ச்சியாக நீங்கள் செய்யுங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட ஆராய்ச்சிகளை கொண்டு முடிவெடுங்கள். யாரையும் நம்ப வேணாம். உங்களையே முதல்ல நீங்கள் நம்பக்கூடாது. உங்களையே முதல்ல சுய பரிசீலனை பண்ணிக்கொள்ளுங்கள். ஆமாம், இந்த காலகட்டத்தில் எவ்ரிதிங் ஒரு எண்பது சதவீதம் இந்த குருவினுடைய வக்ரம் உங்களுக்கு இப்போ பாசிட்டிவாக இருக்குது. இந்த நூற்றி இருபது நாட்கள் இதை மேலும் நீங்கள் பாசிட்டிவாக ஆக்கிக்கணும் அப்படின்னா, ஏன்னா வாழ்க்கையில் நம்ம என்ன செய்கிறோமோ என்ன விதைக்கிறோமோ அதுதான் விதைய போகுது. பட் நம்ம விதைக்கிற நிலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அந்த விதை வளர்ந்து வரக்கூடிய அந்த நிலம் வந்து அந்த மண் வந்து பிரகாசமாக இருந்தால் அந்த விதை வளரும். நாம் ஒரு கால நேரம் தெரியாமல் போயிட்டு சவுடு நிலத்துலையோ அப்போ ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம விதைக்கிறோன்னா அந்த நிலங்கள் நமக்கு புண்ணியமற்று போய்விடும். இப்போ உங்கள் காலம் வந்து உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. ஒரு நூற்றி இருபது நாட்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டத்துலேயும் ஒரு லாபம் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை உங்களுக்கு நடக்குது. அதை நீங்கள் சாமர்த்தியமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்ற விஷயத்தை மட்டும்தான் நம்ம சொல்லணும். இந்த மீன ராசி என்பவர்கள் முதல்ல உங்களுடைய வேண்டுதலை ரொம்ப ஆழமாக வைங்க, தியானத்தில் வைங்க. காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்திருக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த காலகட்டத்தில் அதீத உழைப்புகளை போட வேண்டியிருக்கும். நேரமாக தூங்கிடுங்க. ஆமாம், தூக்கமின்மை வந்து சோம்பலை கொடுத்துரும். ஏன்னா காலையில் நீங்கள் ஏந்திருக்க முடியாது. இப்போ நீங்கள் ஏந்திருக்கிறது சூரிய உதயத்தை உங்கள் கண்ணால் பார்க்கணும். சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. முதல் விஷயத்தை அதை பண்ணுங்க. மரங்களை வழிபடுங்க. இல்லை மரம் நடக்கூடிய விஷயங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய காலகட்டம் அதாவது ஊனமுற்றவங்களுக்கு செருப்பு தானம் பண்ணுங்க. அல்லது பெருமாளுடைய பாதங்களை உங்களுடைய பூஜை அறையில் வச்சு வழிபடுங்க. வீக்லி ஒன் டைம் இந்த வாயில்லா ஜீவன்களுக்கு ஏதாவது வந்து உணவு பரிமாறுங்க. அது பறவையாக இருக்கலாம், டாக்ஸாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம். ஐந்தறிவு ஜீவிகள் சொல்லக்கூடிய இந்த வா நான்கு கால் பிராணிகளுக்கு ஏதாவது உபகாரம் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுடைய இந்த வாழ்க்கை வெற்றி விரைவில் கிடைக்கும். அது இந்த குருவினுடைய வக்ரம் இப்போது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இன்னும் உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தொடர்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுடைய வெற்றியை நீங்கள் தீர்மானிக்கலாம். வாழ்க வாழ்க வாழ்க.